Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஒரு பிரபலமான ஒரு ஆசாமி வந்து பெண்களை பல பெண்களோட அவர் இருந்தார். கட்டில் உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார் சார், அவ்வளோதான்.
இந்த பிரபலமான ஆசாமி ஒரு பொலிட்டிஷியனா?
ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறதுக்கு இன்னைக்கு பெரிய திறமை வேண்டியது இல்லைம்மா, முகம் மாத்திரம் போதும்.
ம்.
எத்தனையோ நடிகர்களுடைய ப்ளூ ஃபில்ம் இருக்குது.
அப்ப அதெல்லாம் பொய்யா உண்மையா?
ஃபேக்கு. ஆண்கள்ல ரெண்டு வகை தான், கிடைச்சவன் கிடைக்காதவன்.
ம் ம் ம். ஓ, அப்ப உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா இந்த வயசுலயா?
கிடைச்சதுன்னா நான் போயிடுவேன். ஆமா, எந்த வயசா இருந்தாலும். நடிகைங்கிறத விட்டுருங்க, ஒரு பிரஜை, ஒரு நாட்டினுடைய பிரஜை தனக்கு ஒரு ஒரு வேலை ஆகணுங்கிறதுக்காக மந்திரி போய் பார்க்க மாட்டாங்களா? அப்போ மந்திரி பார்க்க போற பெண்கள் எல்லாமே வந்து அவங்ககிட்ட கற்பழித்துட்டு வந்துட்டாங்க. நாங்கள் முதல் இரவுல வந்து பெண்கள் வந்து கற்பழிக்கத்தான் படுகிறார்கள்.
விருப்பத்தோட போனா அது கற்பழிப்பு இல்ல, உடல் உறவு.
தாலியை காட்டி என்னை என் பொண்டாட்டிட்டுங்கிறான், பேச என்ன பண்ணுறது?
Licence, licence for sex.
Sex வச்சுக்க முடியாம இம்போர்டன்ட் ஆயிட்டேன்னு பயந்து வர்றப்ப நோயாளிகளுக்கு தான் நான் டாக்டரா இருக்கேன். விளம்பரத்தில் அமிதாப் பச்சனை அடிச்சுக்கிறதுக்கு பூலோகத்திலே ஆள் கிடையாது. இருபதாம் நூற்றாண்டுல விளம்பரம் மன்னன் யாருனாக்கா அமிதாப் பச்சன்.
அது கரெக்ட். அமிதாப் பச்சன் தான்.
எனக்கு தெரிஞ்ச பெண்களுடைய சானிட்டரி நாப்கின்ஸை தவிர மிச்சம் எல்லா விளம்பரத்திலையும் அவர் நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஆள். நான் வந்து என் பக்கத்து வீட்டு பொண்ணோட ஒரு ஏற்று வீட்டு பொண்ணோட ஏதோ தப்பு பண்ணியிருந்தேன்னு வச்சு நீங்கள் செய்தி போட போறீங்களா?
அது எப்படி சார், வாய்ப்பே இல்லையே சார்.
அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணே போயிருந்தா கூட நீங்கள் செய்தி போட போறீங்க. ரெண்டு பேரும் பிரபலம் இல்லை.
வணக்கம் மக்களே, இந்திய நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் பிரபல சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் dr.Kantharaj. வணக்கம் சார். சார், ஒரு முக்கியமான கேள்வி. பெண்கள் வந்து பவருக்காக ஆசைப்படுறாங்களா இல்ல பணத்துக்காக ஆசைப்படுறாங்களா? உங்களோட கருத்து என்ன?
பணம் இருந்தால் பவர் வந்துடுது. இதில் என்ன இருக்குது? ரெண்டு இன்டர்லிங்க்டு தானே.
இன்டர்லிங்க்டு.
பணம் இல்லாமல் பவர் பவர் எப்படி வரும்?
நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த அல்ல கை அப்படின்னு சொல்லுவாங்க, பவர் நிறைய இருக்கும் ஆனா பணம் இருக்காதே,
பணம் இல்லைன்னா பவர்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
வேஸ்ட்ல.
அதெல்லாம் பணம் இருக்கிறவங்ககிட்ட தான் பவர் இருக்கும்.
எதனால ஆக்ட்ரஸ் வந்து விரும்பி பொலிட்டீஷியன்ஸோட கீப்பா இருக்கிறாங்க?
அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்குது, பணமும் இருக்குது. நடிகர்கள் நடிகைகள் அவங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு தெரியும். இரவில் ஜொலிச்சு காலை பகலில் காணாமல் போவார்கள். ராத்திரியில் தான் அவங்க ஜொலிப்பாங்க. அதனால தான் they are called stars.
ஓ,
பகலில் அவங்க கிடையாது, காணாமல் போயிடுவாங்க. ராத்திரி இருந்த நட்சத்திரம் பகல் கிடையாது, காணாமல் போயிடுவாங்க. அதனால் காற்றுள்ள போதே தூற்றுக்கள், பருவம் இருக்கும்போதே பயிர் செய்.
இந்த பயிர்ன்றது நீங்க சொல்ற பயிர் வேற மாதிரி இருக்கே சார்.
அது என்ன வேணாலும் நீங்கள் வழக்கு எடுத்துக்க.
ஓகே, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபேமஸ் Actress Meena இருக்காங்களா, அவங்களுக்கும் இந்த ஒரு பிரபல பொலிட்டீஷியன்ஸ்க்கும் பயங்கரமான லிங்க் அப்படின்றாங்க. அதை பத்தி பேசும் போதும் இவங்க ரெண்டு பேருமே கம்மன் இருக்காங்களே சார், இதை பத்தி உங்க கருத்து?
இல்லையா? மீனா ப பயங்கரமாக பற்றி சொன்னாங்களே, எதிரிகள் ப செய்திகளை உருவாக்குகிறார்கள், ப முட்டாள்கள் அதை பரப்புகிறார்கள், பைத்தியக்காரர்கள் அதை நம்புகிறார்கள்.
ம் ம் ம்.
நாங்கள்
இங்க யார் சார் பைத்தியம்? என்ன கை காமிச்சிட்டீங்க?
பைத்தியக்காரன் நம்புறவெல்லாம் பைத்தியக்காரன். நாங்கள் முட்டாள்கள் தான்.
ஆ
நாம பரப்புகிறோம் செய்தியை, நாம முட்டாள்கள், அவ்வளோதான்.
ஆ உண்மையை இப்ப நீங்களே
எதிரியை உருவாக்குறது வந்து அவருடைய அவருக்கு பிடிக்காதவங்க உருவாக்குறாங்க, அதோட அதோட முடிஞ்சு போச்சு.
புரியுது புரியுது.
ஒரு நடிகை, அவர் ஒரு அரசியல்வாதி, ஒரு அமைச்சராக இருக்கார்.
நடிகைங்கிறத விட்டுருங்க, ஒரு பிரஜை, ஒரு நாட்டினுடைய பிரஜை தனக்கு ஒரு ஒரு வேலை ஆகணுங்கிறதுக்காக மந்திரி போய் பார்க்க மாட்டாங்களா? அப்போ மந்திரி பார்க்க போகிற பெண்கள் எல்லாமே வந்து அவங்ககிட்ட கற்பழித்துட்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தமா? என்ன அர்த்தம்? என்ன ஐடியாவில் சொல்கிறீங்க? அந்த செய்தியை வச்சுக்கிட்டு சொல்கிறீங்க. நடிகைங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்லிடலாமா?
இப்போ உங்களோட டைலாக் தான் இங்க நான் வந்து இம்ப்ளை பண்ண போறேன். என்ன அப்படின்னா, ரொம்ப ஓன் அவுட் ஆகி அந்த ஃபேட் அவுட் ஆனவங்க எல்லாம் வந்துட்டு திருப்பி அந்த லைம் லைட்டுக்கு வரணும்னா சர்ச்சையை கிளப்புவாங்களே, ஏன் இவங்களே சர்ச்சையை கிளப்பிருக்க கூடாது?
இருக்கலாம். பட் அதை கிளப்புனவர் வந்து ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதி அந்த அந்த அரசியல்வாதி தனக்கு செல்வாக்கு வர்றதுக்கு நடிகர் நடிகைகளை பே உபயோகப்படுத்துறாரு.
இப்பதானே சொன்னோம் அரசியல்வாதினா ஆக்ட்ரஸோட கிளுகிளுப்புன்னு.
அதனால தான் நீங்கள் இத்தனை பேர் வந்து கேட்குறீங்க. இது இது ஒரு விளம்பரம் தானே. ஆனால் அந்த எதிர்மறையான விளம்பரம், அந்த பெண்ணை அதை ஏற்றுக்கல.
இது வந்து வதந்தியா இல்ல உண்மையான்னு தெரியல சார். அதாவது
உண்மையாகவே இருக்கலாம். உண்மையாக இருந்தாக்கா அது அதுக்கு இப்போ ஒரு அமைச்சரை வந்து ஒரு நடிகை பார்க்க மாட்டாங்கன்னு இருக்குதா? இப்போ எங்கள் அண்ணன் வந்து அமைச்சராக இருந்தபோது அவர் சினிமாக்காரங்களுக்கு ரொம்ப நெருக்கமான, எங்கள் குடும்பமே நெருக்கங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
வராத சினிமா நடிகர்களே கிடையாது எங்கள் வீட்டுக்கு.
ம் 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 ம்
ஏன் வந்தாங்க, எதுக்காக வந்தாங்கன்னு கூட தெரியாது.
ம் ம் ம்
அவ்வளோ பேர் வந்துட்டு போவாங்க. அவ்வளோ நெருக்கம் எங்களுக்கு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு எங்கள் அண்ணனுக்கும் அவங்களுக்கும் உறவு இருந்துன்னு எடுத்துக்குவீங்களா?
சாச்சா அப்பெல்லாம் நான் ஏன் சார் சொல்ல போறேன்?
என்னுடைய மூத்த அண்ணனுடைய அறுபதாவது பிறந்த நாளுக்கு தமிழ்நாட்டு நட்சத்திரங்கள் அத்தனை பேர் வந்தாங்க. அறுபது ப பிறந்த நாளுக்கு நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன் தலைமையில் தான் எம்ஜிஆரை தவிர அத்தனை நடிகர்கள் வந்தாங்க. சேலமே கெதுகலங்கி போச்சு. அவ்வளோ எங்களுக்கு குடும்பத்துக்கு அவ்வளோ நட்சத்திரங்கள் மத்திய அத்தனை பேரும் அவங்கெல்லாம் அத்தனை பேர்த்தோட நாங்கள் உறவு வச்சுக்கிட்டோம்னு அர்த்தமா? எப்படி அர்த்தம்?
தெரியல, உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம்.
அது உங்கள் கற்பனைக்கு நாங்கள் விட்டுறோம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் வந்து அர நம்ம நடிகைகளை வச்சு ப்ளூ பிலிம் எடுக்கிறாங்க. அந்த ப்ளூ பிலிம்க்கு வந்து மார்க்கெட்ல என்னைக்குமே எவர்கிரீன் மாதிரி மவுஸ் இருக்குன்றாங்களே சார், இது உண்மையா?
ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பெரிய திறமை வேண்டியது இல்லைம்மா.
ம்
முகம் மாத்திரம் போதும். முகத்தை வச்சுக்கிட்டு ப்ளூ ஃபில்ம் எடுத்துடலாம். வால்ட் டிஸ்னி எடுத்தோன்னா லயன் கிங் படம் அதுதான். காட்டுக்கே போகல அவங்க. கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு சிங்கத்தை காட்டிவிட்டாங்க, புலியை காட்டிவிட்டாங்க, கொரில்லாவை காட்டிவிட்டாங்க, யானையை காட்டிவிட்டாங்க, எல்லாத்தையும் காட்டிவிட்டாங்க. அந்த சிங்கம் வந்து படுத்துக்கிட்டு அடிபட்டு படுத்து கிடக்கும், மூச்சு இறைக்கும் அதுக்கு. அந்த சிங்கத்துக்கு இந்த இடத்துல தான் அந்த மூச்சு விட்டு இது அது அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்காக அதை எடுத்திருந்தாங்க. ஒரு ரியல் சிங்கத்தை வச்சு எடுத்திருந்தா கூட அப்படி எடுத்திருக்க முடியாது. கிரா காடு வெறும் கம்ப்யூட்டரில் வச்சுக்கிட்டு கிராஃபிக்லேயே முழு படத்தை எடுத்து முடிச்சுட்டு என்ன காட்டினாங்க வால்ட் டிஸ்னின்னா, இனிமேல் எதிர்காலத்தில் சினிமாவுக்கு நட்சத்திரங்கள் தேவையில்லை, செட்டிங்ஸ் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, கிராஃபிக்ஸ்லேயே படம் எடுத்துடலான்னு காட்டினாங்க. தமிழ்லேயே ஒரு படம் எடுத்தாங்க, செட்டிங்ஸுக்கே போகாமல் கிராஃபிக்ஸ்லேயே நடிகர், ஆனால் நடிகர் நடிகைகளை வச்சு எடுத்தாங்க. அந்த படத்தை பேர் மறந்துட்டேன். எங்கேயுமே போவோம், வெளிநாட்டு காட்சிகள் உள்நாட்டு காட்சிகள் எல்லாமே வந்து ஒரு பிளாக் ஸ்க்ரீனை போட்டுட்டு எடுத்துட்டு பின்னாடி பூரா கிராஃபிக்கில் முடிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையானது முகம் மட்டும்தான், மிச்சத்தையெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓ, நீங்க இந்த ஆங்கிள் சொல்றீங்களா?
ஆமாம், அதனால் எத்தனையோ நடிகர்களுடைய ப்ளூ ஃபில்ம் இருக்குது. நீங்கள் போட்டு ஃபேக்கு ஃபேக்குன்னே போட்டு போடுறாங்களே, ஃபேக்குன்னு அவங்களே போட்டு போடுறாங்களே.
அப்ப அதெல்லாம் பொய்யா உண்மையா? ஆனா அது ஃபேக் இல்லையே சார்.
ஃபே
நீங்க என்ன சொல்றீங்க, ஃபேக்கா?
நடிச்சிருக்கலாம், அது அது உங்கள் ஆசை, அது உங்கள் ஆசை, அப்படி நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி உங்கள் மன அரிப்பை தீர்த்துக்கிறீங்க, பேசிட்டு போங்க, அவ்வளோதான்.
ஆஹ் அதுதான் பணம் பத்தும் செய்யும். சரி, ஓகே. ஒருத்தன் யோகியன் அப்படின்னா நான் ஒண்ணு கேக்குறேன், ஆண் மகன் எல்லாருமே இங்க யோகியம் கிடையாது, புரியுதா?
ஏம்மா
ஒருத்தனை யோகியம் அப்படின்னா அவனுக்கு வக்கு இல்லையா இல்ல வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை. நான் தான் சொல்கிறேனே, ஆண்களில் ரெண்டு வகை தான், கிடைச்சவன் கிடைக்காதவன்.
ம் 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 ம்
கிடைச்சவன் வேலையை பார்த்துட்டு போயிடுறான், கிடைக்காதவன் என்ன மாதிரி உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான்.
ஓ, அப்ப உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையா இந்த வயசுலயா?
கிடைச்சதுன்னா நான் போயிடுவேன். ஆமாம், எந்த வயசாக இருந்தாங்க, இதுக்கு வயசு கிடையாது. காட்டுக்கு போன முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இதுன்னா கண்ணதாசன் தெரியுமில்ல.
காட்டுக்கு போன முனிவரை விட்டு
காட்டுக்கு போன முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இது. வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே.
அடேங்கப்பா.
ஆமா, விஸ்வாமித்திரர் என்னானாரு? ராஜ ரிஷி. உங்க சனாதனத்துல பிரகாரம் ரிஷிகளுக்கெல்லாம் அவர் ராஜா. மேனக வந்து ஒரு டான்ஸ் ஆடினா கதை கந்தலாகி போச்சு இல்லை.
காதல் வந்தா
சகுந்தலை பிறக்கிறவரில் அவருக்கு தான் சாமியார் இருக்கிற ஞாபகமே இல்லையா? சகுந்தலை குழந்தை குழந்தை இப்படி நீட்டுறா மேனக, நீதாண்டா அப்பாங்கிறா. விஸ்வாமித்திரர் நான் ஏற்றுக்க முடியாதுன்னு இப்படி நிற்கிறாரு. இப்படி நிற்கிற அந்த போஸ் வந்து ராஜா ரவிவர்மா பெயிண்டிங் வச்சிருக்காரு, போய் பாருங்க திருவனந்தபுரம் பேலஸில். அது உலகம் பூரா புகழ் பெற்ற ஓவியம். மேனக இப்படி குழந்தை கையில் வச்சுக்கிட்டு இருப்பா, இவர் நான் ஏற்றுக்க முடியாதுன்றது உலகம் பூரா ராஜ ரிஷி.
அதாவது காதல் வந்தா அது ஒரு பிரபலமான சாங்ல வந்துட்டு வரும். புத்தன் கூட வந்து ஊஞ்சல் கட்டி ஆடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காதல். இது காமமா இல்ல இருக்கு.
காதலுக்கும் காமமுக்கும் ரொம்ப குறைஞ்ச வித்தியாசம்மா.
என்ன வித்தியாசம்?
ஏன் கா எதை காதலுங்கிறீங்க? மா மானசீகமாக அப்படியே ஓ ஒத்து போயிட்டாங்க காதல்.
மனசும் ஒத்து போகணும் இல்லையா சார்?
எவ்வளோ நாளைக்கு மனசு ஒத்து போயிருக்குது, அதுக்கு பிறகு காமம் தான் நிற்குது.
உடலுக்கு தான் வயசாகும், மனசுக்கு என்னைக்குமே வயசாகாது.
அதெல்லாம் இதெல்லாம் வந்து வர்ணனைக்கும் காவிய இலக்கியம் எழுதுறதுக்கும் பாட்டு எழுதுறதுக்கும் இல்லை வேணா உபயோகப்படும். காதல்னு ஒன்று கிடையவே கிடையாது. உடல் கவர்ச்சி, ஒரு கட உடல் கவர்ச்சியை பார்த்து தான் அவன் காதலிக்கவே ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
எல்லாம் காமம் தான்.
ஆயிரம் பெண்கள் இருக்காங்க, ஆயிரம் ஆண்கள் இருக்காங்க.
என்ன சார் பொசுக்குன்னு எப்படி சொல்லிட்டீங்க?
அந்த ஒரு குறிப்பிட்ட பெண் மேலே எனக்கு ஏன் ஆசை வருது, அந்த குறிப்பிட்ட பெண் என் மேலே ஆசை ஏன் படுறா? உடல் கவர்ச்சி முதல்ல, உடல் கவர்ச்சி, அதுக்கப்புறம் தான் மனசை பத்தி புரிஞ்சுக்கிறோம்.
மக்களே, இது நான் சொல்ல, சார் சொல்றார் உடல் கவர்ச்சின்னு.
யா யா திருமணங்கள் எப்படிம்மா நடக்குது?
மனசு ஒத்து போகணும் சார்.
என் மனசு ஒத்து போய் அவ நீங்கள் இது பண்ணீங்க, அப்பா அம்மா பார்க்குறாங்க, இந்த பையனை கட்டிக்காங்க. அவங்க ஒவ்வொரு ராத்திரிலையும் ஒரு முதல் இரவுல வந்து பெண்கள் வந்து கற்பழிக்கத்தான் படுகிறார்கள்.
ஓ my God.
வேற என்ன, அவளுக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆம்பளையை கட்டி வைக்கிறீங்க,
விருப்பத்தோட போனா அது கற்பழிப்பு இல்ல, உடல் உறவு.
காப்பு தாலியை காட்டி என்னை என் பொண்டாட்டிட்டுங்கிறான், பேச என்ன பண்ணுறது?
Licence, licence for sex.
முதல் முதலிரவு வந்து தோல்வி அடைஞ்சு செக்ஸ் வச்சுக்க முடியாமல் இம்போர்ட்டன்ட் ஆகிட்டேன்னு பயந்து வர்றப்ப நோயாளிகளுக்கு தான் நான் டாக்டராக இருக்கேன்.
அது ஆண்களோட பிரச்சனை.
எவ்வளோதான் அது ஆ முடியாமல் போகுது. ஏன்னா அவள் பயந்து அடித்து தள்ளிடுறா, கிட்டேயே சேர்த்து விடாம பண்ணுறா. நாலு மாதம் அஞ்சு மாதம் ஒன்றும் பொண்ணு பொண்டாட்டி தொடாது. ஏன்னா அவளுக்கு முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள். அண்ணன் தம்பி தொட்டா கூட வந்து நம்ம பெண்கள் வந்து ஒதுங்கி ஓடிடுவாங்க, தொடாதேன்னுவாங்க.
இங்கதான் பாருங்க, மனசு ஒத்து போயிருந்தா அது சரியா இருந்திருக்கும்.
அது அதுக்கு அதுக்கு காதல் திருமணம் வரணும். காதல் திருமணத்தை நம்ம ஏற்றுக்கிறதே இல்லை. இந்திய நாட்டில் நம்ம ஏற்றுக்கவே இல்லை.
எஸ்,
கட்டாயப்படுத்தி தான் கல்யாணம் பண்ணுறோம், இல்லாட்டி உறவுக்காரங்கிறோம். அப்படி தான் அப்படி எல்லாம் பண்ணி தான் நம்ம நடத்துகிறோம்.
பியூட்டிஃபுல்.
ஐரோப்பிய நாடுகளில் டேட்டிங்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
ஆணும் பெண்ணும் சேர்ந்து பழகுறாங்க. பழகின பிறகு எஸ் நம்ம மனசு ஒத்து போயிடுச்சுன்ன பிறகு வீட்டில் போய் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஓகே பண்ணிக்கோங்கிறாங்க. இங்கே ஜாதகம் தானே பார்க்குறீங்க.
கரெக்ட்.
ஜாதக பொருத்தம் பார்த்ததுக்கு அப்புறம் தானே பொண்ணையே பார்க்க போகிறீங்க.
அடேங்கப்பா. சரி, நான் வந்து இப்ப ஆண்களை பத்தி கேட்டேன். ஆக்ட்ரஸ் பத்தி சொல்லும் போது நம்ம எல்லா ஆக்ட்ரஸுமே வந்து ஒழுங்குன்னு சொல்ல முடியாது. சில பேர் வந்து இன்னமும் இன்னொருத்தவங்க குடும்பத்தை நாசம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பணத்துக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அது என்ன ஆக்ட்ரஸ் வேற யாருமே குடும்பத்தை குடிச்சோ பண்ணியா
அதை விடுங்க, லைம் லைட்ல இருக்கிறவங்கள பத்தி தானே பேசணும்.
சொன்னால் கோவிச்சுக்குவாங்க.
ஆ,
மாதவி மேலே கொண்ட காதல்னால தான் கல்யா கண்ணகி விட்டுட்டு போனான் அவன். மாதவி வந்து கெடுத்தாளா?
கெடுக்கலையே.
இவன் போனான், டான்ஸை பார்த்தா போயிட்டான் பின்னாடி.
ம் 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 ம்
காலாகாலமாக நடக்கிறது தானே. காக்கை பாடினியார்னு ஒரு புலவர் இருக்காங்கம்மா.
அப்ப பெண்களும் யோக்கியம் இல்லை சார், ஆக்ட்ரஸ் வேணாம்.
ஒரு சேரன் ஒரு ஒரு சேரன் ராஜா அவனுக்கு அவனுடைய கட்டின பொண்டாட்டி இருக்கிறான். அவளை விட்டுட்டு அங்கே அந்த டான்ஸ் அரசவையில் நாட்டியக்காரி பின்னாடி அவன் சுற்றுறான். காக்கை பாடினார் வந்து புல ஔவையார் மாதிரி ஒரு புலவர், சங்க சங்க புலவர். ஔவையாருக்கு முந்தின காலம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பதிற்று பத்தில் வருது.
சரி
அவங்க போய் சொல்கிறாங்க, ஏன்டா அவனுக்கு அறிவில் இவ்வளோ அழகான பொண்டாட்டி வச்சுக்கிட்டு டான்ஸ்காரி பின்னாடி போறியான்றான். அதை கேட்டுட்டு நம்ம ராஜா திருந்துறான். அதுதான் பதிற்று பத்தில் ஒரு ஒரு பத்தே அதுதான். அந்த அளவுக்கு பெண்கள் வந்து சரிப்படுத்திருக்காங்க, அந்த அளவுக்கு ஆண்கள் மயங்கி இருக்காங்க. ஆண்கள் இதை கேட்டுட்டு சரியான ஆண்கள்லாம் இருக்கு. காலாகாலமாக இருக்கிற கதைகள் அதெல்லாம்.
சரி, நான் ஏன் இதை பத்தி கேட்டேன்னா, ஒரு பதிவுல நீங்களே சொல்லிருப்பீங்க, நடிகைகள் வந்து பேங்க் லோனுக்காக வந்து நிறைய பிரபலங்களோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, பேங்க்லயே உயர்ந்த அதிகாரி கூட போய் படுக்கை அறைய வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிருக்கீங்க.
எல்லா துறையிலையும் அது உண்டு.
அது உண்மைதான். நான் இப்ப நடிகைகளை பத்தி கேக்குறேன்.
எல்லா துறையிலும், வெறும் பேங்க் மாத்திரம் போகாதீங்க, நீதித்துறைகளில் கூட அது உண்டு.
நீதியில எப்படி
நீதித்துறைகளில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டை வளைக்கிறதுக்கு சில உண்டு.
ஜட்ஜை புடிச்சு போடுவாங்களா? ஜட்ஜை வளைச்சு போட்டுருவாங்களா?
அதுக்கு மேலே நம்ம பேசுறது நல்லது இல்லை.
நமக்கு ஆபத்து.
உங்களுக்கு நல்லதில்லை, எனக்கு நல்லது, அவ்வளோ.
அது சரி. சோ இப்ப அந்த மாதிரியும் பண்ணுவாங்களா?
தெரியாது. காலாகாலமாக ஆர்ச் ஏஞ்சல்னு ஒரு படம் வந்ததுமா, அதில் இங்கிலீஷ் படம். அதில் ஒருத்தன் ரோடு ஆக்சிடென்ட் ஆகி அவனை எப்படி கொண்டு வருவாங்கன்னா, ஒரு வேனில் கொண்டு வருவாங்க.
ம்.
அவனை கையெல்லாம் உடஞ்சி இப்படியெல்லாம் கட்டி அவனை கிரேனில் தூக்கிக்கிட்டு வந்து கோர்ட்டில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. உடம்பெல்லாம் பேண்டேஜ் இருக்கும்.
ஓ,
அந்த அவனுடைய வக்கீல் சொல்லுவார், அதாவது அந்த வண்டி ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணான்னு அவனுடைய இந்த சின்ன காயத்துக்காக இவர் மேலே இந்த ஜட்ஜ் இப்படி பார்ப்பார், ஏன்னா அழகாக தூக்கிட்டு வந்துருக்கோம்.
சின்ன காயமா அது?
ஏற்று அப்படி அந்த ஜ வக்கீலோட கிளார்க்கு இப்படி உக்காந்துக்கிட்டு இப்படி ஸ்கர்ட்டை இப்படி தூக்கிட்டு நிற்பா. இப்படி பார்ப்பாரு, இவ்வளோ சின்ன காயத்துக்கா கேஸு தள்ளுபடி. ஆர்ச் ஏஞ்சலுங்கிற படம் போட்டு பாருங்க, ஃபஸ்ட்டு சீனே தான், first சீனே தான் போட்டு பாருங்க.
My God,
ஆர்ச் ஏஞ்சல்னு படத்து பேர்
Archangel. கண்டிப்பா இந்த பதிவு பாக்குறவங்க எல்லாருமே போட்டு பாத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
போட்டு பாருங்க.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் வந்து இப்போ டிவோர்ஸ் அப்படின்றாங்க. டிவோர்ஸ்ன்றது சினிமா இண்டஸ்ட்ரியில இப்போ ரொம்ப ஒரு காஃபி டீ சாப்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரூமர் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஐஸ்வர்யா ராய் அபிஷேக் பச்சன் உண்மையாலுமே டிவோர்ஸா இல்ல ரூமரஸ்?
அவங்கெல்லாம் விளம்பரத்துக்கு பெரிய ஆள். விளம்பரத்தில் அமிதாப் பச்சனை அடிச்சுக்கிறதுக்கு பூலோகத்திலே ஆள் கிடையாது. இருபதாம் நூற்றாண்டுல விளம்பரம் மன்னன் யாருனாக்கா அமிதாப் பச்சன்.
அது கரெக்ட். அமிதாப் பச்சன் தான்.
எனக்கு தெரிஞ்ச பெண்களுடைய சானிட்டரி நாப்கின்ஸை தவிர மிச்சம் எல்லா விளம்பரத்திலையும் அவர் நடிச்சிருக்காரு.
ஆமா ஆமா, உண்மைதான்.
அப்படிப்பட்ட ஆள். இது ஒரு சினிமா இல்லை, ஒரு வாய்ப்பு இல்லை, சரி செய்தியில் வரணும், ரைட், இப்படி டைவர்ஸு கிவர்ஸுன்னு.
வாய்ப்பு இல்ல
அதனால தாங்க இது தமிழ்நாட்டில் கல்யாணம் பண்ணாமல் ஹாங்காங்கில் கல்யாணம் பண்ணுறோம், சந்திரமண்டலத்தில் கல்யாணம் பண்ணுறதுலாம் விளம்பரத்துக்காக பண்ணுறோம். ஏதாவது செய்தி வேணும்.
லைம் லைட்டுக்கு வரத்துக்கு.
அப்போ ஒன்றும் செய்தியே இல்லை, மனசு கஷ்டமாக இருக்கு.
நீங்க அமிதாப் பச்சன் சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார். அமிதாப் பச்சனும் ரேகாவும் ஒரு பீரியட்ல பயங்கரம் இன்டிமசியா இருந்தாங்க. அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணிக்கல. இப்போ அம்பானியோட மேரேஜ்ல வந்து ரேகா மேடம் போயிருக்கிறதாவும் ஐஸ்வர்யா ராயும் ரேகாவும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா பழக்கமா இருந்து பேசிக்கிட்டு போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இதை பார்த்த ஜெயா பச்சன் வந்து செம்ம காண்டாயிட்டாங்கன்றாங்களே சார்.
அதாங்க அமிதாப் பச்சனுக்கு அந்த அந்த அமி அம்பானி கல்யாணத்துக்கு எல்லா ப பத்திரிக்காரரும் நீங்கள் அத்தனை பேர் அங்கே போய் அங்கே தான் குடியிருப்பீங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
நான்
அதே மாதிரி அவங்களும் வந்து யாரெல்லாம் வேண்டப்பட்டவங்க அவங்களையெல்லாம் கூப்பிட்டாங்க.
வந்திருக்காங்க.
அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு விளம்பரம் பண்ணிக்கிட்டாங்க.
புரியுது,
ஒரு விளம்பரம் பண்ணி எல்லாம் வந்து பாருங்க, அத்தனை நட்சத்திரங்கள் வரும்போது ரஜினிகாந்த் டான்ஸ் ஆடி த தன்னை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டாரு.
கரெக்ட்.
அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் ஸ்டண்ட் எல்லாம் அடித்து விளம்பரப்படுத்திக்கிட்டாங்க.
அட்ராக்ஷன்,
அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டாங்க. அப்புறம் இவங்க பார்த்தாங்க, இது சரி ரேகா கிட்ட பேசுனதுனால ஜெயாபாதுரி கோவிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை கிரியேட் பண்ணி அதை வச்சுக்கிட்டு ஒரு கிசு கிசு ஒரு ஆறு மாதத்துக்கு ஓட்டலாம்.
பிரபலம், தலைப்பு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமாம்,
எல்லா இடத்துலயுமே பெண்கள் தப்பு பண்றாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா சினிமா இண்டஸ்ட்ரியில நான் ஏன் குறிப்பிட்டு சொல்றேன்னா, இப்ப இவங்க தான் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க.
அவங்க பண்ணதுனால தானே நீங்கள் செய்தி போடுறீங்க. இப்போ நான் வந்து என் பக்கத்து வீட்டு பொண்ணோட ஒரு ஏற்று வீட்டு பொண்ணோட ஏதோ தப்பு பண்ணியிருந்தேன்னு வச்சு நீங்கள் செய்தி போட போறீங்களா?
அது எப்படி சார், வாய்ப்பே இல்லையே சார்.
அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த பொண்ணே போயிருந்தா கூட நீங்கள் செய்தி போட போறீங்க. ரெண்டு பேரும் பிரபலம் இல்லை. பிரபலமாக யாராவது இருக்கணும், இருந்தாலும் செய்தி கிடையாது. இல்லை, என்ன விட்டுருங்க, யாரோ ஒருத்தர் இது மாதிரி சந்தர்ப்பம் இது மாதிரி விஷயங்கள் வேற எங்கேயுமே நடக்கலையா?
நீங்க எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் சார். பணம் பத்தும் செய்யும் நினைக்கிறேன்.
அதை பணம் பத்தும்பு செய்யறதுனால தான் அந்த அம்பானி பணம் இவ்வளோ பத்தும் செஞ்சு இவ்வளோ விளம்பரத்தை கொடுக்கும்.
நம்ம அம்பானி பணத்தை விட்டு இப்ப அடுத்த படத்தை பணத்துக்கு வருவோம். அதாவது பாத்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார் அவங்களுக்கு என்ன அழகா இருக்காங்க, நல்ல சொத்து பத்தெல்லாம் இருக்கு. அவங்க போய் அவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ்ல வந்து இப்ப கல்யாணம் பண்ணிருக்காங்களே சார்.
அதான் விளம்பரம் தான், விளம்பரம் தான், விளம்பரம் தான், வேற என்ன இருக்கு?
விளம்பரமா பணமா கோடிக்கணக்குல டெபாசிட்டா?
அந்த மாளுக்கு இல்லை காசா இது பார்த்தாங்க. இப்போ சினிமாவில் நடிச்சுது, இப்போ வந்து சினிமா உளுந்து போச்சு.
ம்
விளம்பரம் மறுபடியும் ஒரு வேளை சினிமா பிக்கப் ஆச்சுன்னா நம்ம இப்போ லைம் லைட்டில் இருக்கணுங்கிறதுக்கு இந்த விளம்பரம், அவ்வளோ.
ஏன் சார் அப்போ பணம் இத்தனை கோடி டெபாசிட் பண்றோம் அப்படின்னா எவ்வளவு ஏஜ்ல வேணா டிஃபரன்ஸ்ல பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா?
இதில் என்னமா இருக்குது? பணத்துக்கு ஆசைப்பட்டு அதெல்லாம் வந்து அமெரிக்கன் கிகோலோங்கிற கதையெல்லாம் அதுதான். ஒரு லேடி சட்டர்லீஸ் லவருங்கிற நாவல் வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஐம்பதுகளில் வந்து மிக பிரபலம். என்னன்னா கெட்ட வார்த்தையை உபயோகப்படுத்தி எழுதப்பட்ட முதல் ஆங்கில நாவல்.
ம்
கெட்ட வார்த்தைகள் அப்படியே உபயோகப்படுத்தினாங்க. அதை அதை இதெல்லாம் வந்து எப்படி பப்ளிஷ் பண்ணலாம்னு சொல்லி பெரிய பேன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் நீக்கி எக்ஸ்பர்கேட்டட் எடிஷன் ஒன்று போட்டு வெளியிட்டாங்க. அதில் என்ன கதை தெரியுமில்ல? ஒரு அழகான பெண் கால் ஊனமான ஒரு பாரிசவாயு வந்து வீல் சேரில் இருக்கிற ஒரு கோடீஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கிறார்.
கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணுறான்னா பணத்துக்கு பணமாச்சு. அவன் வீட்டில் இருக்கிற தோட்டக்காரனோட அவன் முன்னாடியே செக்ஸ் வச்சுக்கிறான். அதான் படம் க கதை.
ஓ,
அந்த காலத்துலேயே அதெல்லாம் வந்துருச்சுமா. உடல் அவனால் ஒன்றும் முடியாது. வாயத்தோடு ஒரு பிரபலமான ஒரு ஆசாமி வந்து பெண்களை பல பெண்களோடு அவர் இருந்தார். என்ன பண்ணாரு அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க, கட்டில் உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார் சார், அவ்வளோதான்.
அந்த பிரபலமான ஆசாமி ஒரு பொலிட்டிஷியனா?
ஐயா இப்போ அதெல்லாம் தெரியாது. நான் பிரபலமான ஆசாமி, எந்த வகையில் பிரபலம்னு நான் சொல்ல முடியாது.
சொன்னா தெரிஞ்சிடும் எல்லாத்துக்கும். ஏன் சார் இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா Simbu Simbu ஒரு சரியான சைக்கோ. நிறைய பெண்களை வந்து தரக்குறவா பேசியிருக்காரு, நிறைய லவ் ஃபெயிலியர்ஸ் ஆயிருக்கு, அதனாலதான் அவருக்கு கல்யாணமே ஆகலைன்னு சினிமா இண்டஸ்ட்ரியில பேசிக்கிறாங்களே சார்.
கல்யாணம் ஆகலைன்னா இந்த மாதிரி கண்ட கதையெல்லாம் வரத்தான் செய்யும். அதை பற்றி அவர் கவலைப்பட்டுக்கல.
ம் ம் ம்
அதை பற்றி அவர் இப்போ Nayanthara கூட தான் கல்யாணம் பண்ணிக்காம பிள்ளை பெற்றுக்கிட்டாங்க. என்ன என்ன இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அவன் கர்ப்பம் தரிக்காமலே சரகேட் மந்திரம் வச்சு பெற்றுக்கிட்டாங்க.
என்னது கல்யாணம் பண்ணிக்காம புள்ளைய பெத்துக்கிட்டாங்க? அது அவங்க குழந்தை, அவங்க உடல் அழகு போக கூடாதுன்னு பெற்றிருக்காங்க.
அது மாதிரி இதெல்லாம் இதெல்லாம் செய்திகள்மா, இதெல்லாம் செய்திகளுக்கு வரணும். இதை வச்சு சில செய்திகள்.
சார் விக்னேஷ் சிவன் பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க, பணத்துக்காகவும் புகழுக்காகவும் என்ன லெவலுக்கு வேணா இறங்குவாரு. அவர் பாத்தீங்கன்னா Simbu வோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, Nayanthara வும் Simbu வும் நல்லா இன்டிமேட்டா இருக்கிறது தெரிஞ்சுமே ஃபெயிலியர் ஃபெயிலியர் ஆனோடனே இவர் போய் அப்ரோச் பண்ணிட்டாரு அப்படின்றாங்க.
என்ன தப்பு? அவர் விட்டுட்டாரு, இவர் கூப்பிட்டு வந்துட்டாரு, என்ன தப்பு? அவரோட இருக்கும்போதே கையை பிடிச்சிட்டு இருந்தது தான் தப்பு.
ம்
விட்டுட்டு வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நான் போய் கட்டிக்கிறேன், என்ன தப்பு?
தப்பு இல்லைன்றீங்க.
அது என்ன தப்பு? ஒரு கற்பழிக்கப்பட்ட பெண்ணை வந்து என்ன சொல்கிறாங்க? ஒன்று அந்த சந்தர்ப்பத்தில் உன்னை உன்னை காப்பாற்றிக்க முடியல, அதனால் கட்டுப்ப, அது உன்னை கெட்டதா அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தியாகம் சொல்கிறீங்கல்ல. அதே மாதிரி அந்த சூழ்நிலையில் அவன் நம்பி ஏமாந்தாங்க, சரியா போச்சு, வந்துட்டாங்க வெளியே. பரவாயில்ல, உன்னுடைய பாஸ்ட் is past நான் உன்னை ஏற்றுக்கிறேன்றது வந்து நீங்கள் பெரிய மனசு பண்ணி நீங்கள் பாராட்டுறதை விட்டுட்டு அதை கேவலமாக நினைச்சா என்ன அர்த்தம்? எனக்கு புரியுது.
அது சரி, மிக சிறப்பு சார். உங்களோட பிஸியான ஷெட்யூல்ல எங்களோட நேயர்களுக்காக நல்ல அழகா சூப்பரா யதார்த்தமான பதில்கள் சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.